நம்ம உழைக்கிறோம், நம்ம உழைக்கிறதுக்கு அதுக்கான வருமானம் இல்லை. அந்த வருமானமும் கம்மியாக இருக்குது, ஆனால் விலைவாசி அதிகமாக இருக்குது.
சேவ் பண்ணணும்னு அவனால முடியாது. எக்ஸ்பென்சஸ் அந்த அளவுக்கு இருக்கு இல்லைங்களா?
ஆனால் சேலரி வந்து அது ஏற்ற மாதிரி நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆனால் தான்.
middle class இதை சேலரி இது சம்பாரிச்சதான் வாழ்க்கை நடத்தணுன்ற போது.
லாஸ்ட் டிகேட் விட இப்போ வந்துட்டு எக்கானமி பார்க்கும்போது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் ஹோல்டு எக்கானமி ஆகட்டும், ஒரு இண்டிவிஜுவல் எக்கானமி ஆகட்டும், டபுள் the time increase ஆயிருக்கு அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் ஒன்று வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், இன்க்ரீஸ் ஆயிருக்கு தான். ஸோ ஆனால் நம்மளோட நம்மளுக்கு கிடைக்கிற விஷயமும் அதே அளவு டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருந்தனா நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஒரு விஷயத்த மட்டுமே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அதனால இது வந்து எனக்கு கஷ்டம்தான்.
மாடர்ன் கல்ச்சர் அட்வான்ஸ்டா பண்ணணுங்கிறதுனால நம்ம சேவிங்கிற தாட் இல்லாம அட் ப்ரெசென்ட்டுக்கு லைஃப்ல வாழ்றோங்கிறதுனால தான் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் ஆகுது. இப்போ எல்லாருமே மூவிக்கும் போனாங்க தான், வேலையும் பார்த்தாங்க தான், ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தாங்க. இப்போ நியூக்ளியர் ஃபேமிலி, ஒரே குடும்பத்துக்கு பத்து ப்ராப்ளம்ஸ் இருக்கு இல்லையா? முன்னாடி பத்து ப்ராப்ளம் ஒரே வீட்டில் இருந்துச்சு. ஸோ பார்ட்டிஷன்ஸ் வந்து டிவைடட் கரெக்டாக இருந்துச்சு. ஒரே ஃபேமிலி பத்து டிவிஷன்ஸ். அதனால மேபி இந்த மாடர்ன் கல்ச்சருக்கு போனதுனால ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் இருக்கும் அப்படின்னு என்னோட தாட்டு.
நம்ம உழைக்கிறோம், நம்ம உழைக்கிறதுக்கு அதுக்கான வருமானம் இல்லை. அந்த வருமானமும் கம்மியாக இருக்குது, ஆனால் விலைவாசி அதிகமாக இருக்குது. அதனால எல்லாமே இரு மடங்காயிடுது. அது ஆட்சியாளர்கள் எல்லாருமே மத்தியிலையும் மாநிலத்தில் ரெண்டுலையுமே சரி, மக்கள் நலனுக்கு யாருமே ஆட்சி செய்ய மாட்டாங்க. எல்லாம் பெரும் பெரும் முதலாளிகளுக்கான அரசாங்கங்களாக மாறுறதுனால தான் அந்த நிலைமை வருது. மக்கள் உழைக்கிற மக்கள் முன்னேறணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க.
பால் விலை எல்லாமே அந்த நம்மளோட காசரிஸ் விலைலாம் ஏறி இருக்கு. அதே மாதிரி பெட்ரோல் டே டு டே லைஃப்ல வந்து ரன் பண்றதுக்கான எக்ஸ்பென்ஸ் வந்து அதிகமாயிடுச்சு. ஆனால் சேலரி வந்து அது ஏற்ற மாதிரி நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆனால் தான் அந்த இது வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியும். அதான் மெயினாக ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கும். இது ஜாப் வேக்கன்சி வந்து கம்மியாக இருக்குது. அதனால நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆக முடியல.
ஜாப்லெஸ்ஸும் நிறைய இது போயிட்டு இருக்கு உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. இப்போ லாக்டவுனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாலும் அதுவும் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு உங்களுக்கு அந்த மாதிரி. ஸோ இதுவும் வந்து அந்த ஃபினான்ஷியல் கன்ஸ்ட்ரெயின்ட்க்கு ஒரு ரீசனாக இருக்கு.
ரெண்ட் எடுத்துக்கோங்க, இங்கே உள்ள சுற்றி இருக்கிற ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ஒரு ரெண்ட் ஒன்று விற்கிது. ஸோ இதெல்லாம் சேலரி பேஸ்டு கிடையாது, அது ஏரியா பேஸ்டு, ஃபெசிலிட்டி பேஸ்டு கிடையாது. சுற்றி இருக்கிற என்ன சொல்கிறது, நீங்கள் இங்கே மால் இருக்குது, ஸோ அதை பேஸ்டு தான் வந்து எல்லா ரெண்ட்டுமே முடிவு பண்ணுறாங்க.
சேவிங்ஸ்ன்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
savings கண்டிப்பாக வேணும் தான். பட் ஆனால் எதனாவது இருக்கிற செலவை கம்மி பண்ணிட்டு அது மாதிரி எதனா தான் ட்ரை பண்ணணும். தனியாக ரூம் எடுத்தாங்கன்னா பேச்சுலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா தனியாக ரூம் ரெண்ட் வரும், ஃபுட்டு, இபி பில்லு, அதுக்கப்புறமா எல்லாம் போக தான் உங்களுக்கு தனியாக உங்களுக்கு வீட்டுக்குன்னு தர மாதிரி இருக்கும். ஸோ இதுலேயே உங்களுக்கு மேஜராக ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கவர் ஆகிடும். சேவிங்ஸ்ன்னு பார்த்தா இப்போது டூ டு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் சேவ் பண்ண முடியுமே ஓ ஓவராலில்.
நான் அதாவது சேமிக்க சேமிக்கவே முடியாது. நான் இருக்கு நான் சொல்கிறேன், நான் மாதம் ஒரு இருபத்தஞ்சு ரூபா சம்பாதிக்கிறேன்னா அது எனக்கு அது போயிட்டே தான் இருக்கும். நான் என்னால் முடியாது. இப்போ நான் இந்த வாரம் நான் சம்பாதிக்கிறேன், ஒரு லோன் கட்டுறேன், இப்போ பையனுக்கு அதில் ஒரு லோன் கட்டுறேன்னா அது எனக்கு அடுத்த தேதிக்கு வந்துடும். இப்போ நான் மூணாம் தேதி எனக்கு லோன் வந்துச்சுன்னா என்னால் சமாளிக்க முடியாது. நான் யார்கிட்டயாவது ஒருத்தவங்கள்ட்ட கடன் வாங்கி அதை கட்டிட்டு மறுபடியும் அது அடுத்த வாரம் வர சம்பளத்தை வாரம் வாரம் எனக்கு சம்பளம் வருமா, அதை அடுத்த வாரம் கட்டி இதுமாரி தான் போயிட்டு மாற்றி மாற்றி ரோலிங்லேயே தான் போயிட்டு இருக்கும். ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி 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 இதுமாரி தான் போயிடுச்சு.
சேவ் பண்ணணும்னு அவனால முடியாது. எக்ஸ்பென்சஸ் அந்த அளவுக்கு இருக்கு இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் வந்து விலைவாசி ஏறி போச்சு. இப்போ ஒரு சாதாரண ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு பையன் படிச்சுட்டு வேலை இல்லை, ஒரு மார்க்கெட்டிங் போகணும் அப்படின்னா பைக் மஸ்ட். அவனுக்கு ஒரு வண்டி வேணும். வண்டி வேணும்னு பார்த்தோன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா அபோவ் வந்து சிக்ஸ்டி செவன்ட்டிக்கு மேலே ஒரு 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 பைக் வருது, ஒரு லேக் மேலே ஒரு பைக் வருது.
ஒரு லட்சம் மேல போயிடுச்சு.
ஸோ அந்த பைக்கை வந்து டவுன் பேமெண்ட் கட்டணும். மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட் வந்து கட்டி வண்டி வாங்கணும். அந்த ஐம்பதாயிரத்தை அவன் என்ன பண்ணணும், வீட்டில் இருக்கிற ஜுவல்ஸ் எதனா வச்சு ரெடி பண்ணி அதை கொடுக்கணும்.
கண்டிப்பா.
ஸோ ஜுவல் வந்து வெளியே போயிடுது, அது ஒரு கிரெடிட், அது வட்டி கட்டணும், அது தனியாக நிற்குது. இந்த பைக் வச்சுட்டு அவன் ஃபுல்லாக அந்த மார்க்கெட்டிங்ஸ் அவன் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சில மார்க்கெட்டிங் வந்து எல்லாமே twenty thirty five depend upon the companies பொறுத்து அவன் கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டை கட்டி வண்டிக்கான இன்ட்ரெஸ்ட்டை தனியாக கட்டணும், ஜுவல்லுக்கான இன்ட்ரெஸ்ட்டை தனியாக கட்டணும். அப்போ ரெண்டும் போயிட்டு பிறகு அவனுக்கு மீதி இருக்கிறது ஒரு பத்தாயிரம் பதினஞ்சு அது மாதிரி இருக்கிறதுன்னு வச்சுக்கலாம். வீட்டு வாடகை, குழந்தைங்களோட படிப்பு செலவு, ஃபுட் எக்ஸ்பென்ஸு, இதெல்லாம் என்ன பண்ண சொல்லுங்க.
இப்போ பெஸ்ட் savings ஆப்ஷன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
மோஸ்ட்லி கோல்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ஓ, அங்க அங்க போயிடுங்க.
நீ காமெடி பண்ணாத.
அதில் தான் மோஸ்ட்லி இப்போ savings. ஏன்னா அதுதான் நம்மளுக்கு வந்து நம்ம வாங்கும்போது என்ன ப்ரைஸ் இருக்கோ அதோட இன்க்ரீஸ் ஆகும்.
சேமிப்பு நமக்கு தோணுது, அதை அவங்க கட்டி கட்டி ஒரு ஏழு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்படின்றப்ப தான் அவங்க அதுலேயும் அந்த அளவுக்கு அதிகமான ப்ராஃபிட்லாம் நமக்கு வர்ற மாதிரி தெரியல. அப்போ பதினஞ்சு வருஷம் கழிச்சு அது நமக்கு யூஸ் ஆகுமா என்னான்னு அது நமக்கு தெரியல. இருக்கு, நமக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அதனால அது தோண மாட்டேங்குது.
middle class இதை சேலரி இதை சம்பாரிச்சாதான் வாழ்க்கை நடத்தணுன்ற போது இதில் சேவிங் பற்றி நினைக்கவே முடியாது.
இப்போ அதுதான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே இப்போ ஷேரோ இல்லை எதுவுமே இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யாருமே வந்து இப்போ இது பண்ணுறது கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஃப்ளக்சுவேஷன் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு ரன் பண்ணுறதுக்கே ப்ராப்ளம்ன்றவங்க சேவிங் பக்கம் போக முடியாது ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு.
சம்பளம் வந்தோடனே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ரெக்கரிங் டெபாசிட்ல போட்டு வச்சிடலாம். எடுத்தோடனே நம்ம இருந்தால் தான் நமக்கு செலவு பண்ணணும்னு தோணும். ஸோ எடுத்தோடனே நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட்ல போட்டோன்னா உங்களுக்கு ஸோ ஓகே நம்ம கையில் இவ்வளோ தான் இருக்குது, ஸோ இதுல இருந்து நம்ம மேனேஜ் பண்ணி நம்ம செலவு பண்ணணுன்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் அது வேணா ட்ரை பண்ணலாம்.
savings என்ன, போஸ்ட் ஆஃபீஸ் அவ்வளோதான் அது. அப்புறம் வேறு ஏதாவது சீட்டு பணம், நகை சீட்டு, அவ்வளோதான் பண்ண முடியும். முன்னாடி இருந்த மாதிரி தனியாக நம்ம வீட்டில் இருந்து ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம மாதம் மாதம் ஒரு அஞ்சாயிரம் சேர்த்துட்டு வரோன்றது இப்போ உள்ள காலத்துக்கு நடக்கிற விஷயம்.
chit funds மீன்ஸ் இது recurring deposit கம்பேர் பண்ண சொல்ல அது ஓகே, ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டாக இருக்கும்.
இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபா பேங்க்ல நம்ம வந்து போடலாம் அப்படின்னா கூட இன்ட்ரெஸ்ட் வந்து அவன் கம்மி, நூற்றி இருபது ரூபா இரநூறுவா இது மாதிரி தான் ஒரு மாதத்துக்கு இன்ட்ரெஸ்ட் வருது. இதே நான் வந்து ஒரு நல்ல ஒரு ரிப்டேட்டட் ஒரு நல்ல ஒரு finance சர்வீசஸ் பண்ண வச்சுக்கலாம், நான் ஒரு ஒரு சிடி ஏலம் கூட அவங்களுக்கு போட்டு எடுக்கலாம், ஒரு சேவிங்காக இருக்கும், இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். பேங்க்கோட டார்ச்சர் உங்களுக்கு நல்லா தெரியும். எனக்கு சிட்டி பேங்க்கு அவன் டார்ச்சர் பண்ணி அண்ணா நகரில் ஒரு ஃபேமிலி போயிடுச்சு சொல்லிட்டு.
கண்டிப்பா. சூசைட்.
ஸோ இது மாதிரி இப்போ chit ஃபண்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நம்ம டேரெக்டாக போயிட்டு நம்ம நம்ம சொல்கிறத காது கொடுத்து வாங்கிப்பாங்க. சரிங்க ப்ரோ நீங்கள் கட்டுங்க, நாளைக்கு கட்டுங்க அப்படின்னு. ஆனால் பேங்க்கில் வந்து அவனுக்கு அந்த ரீசன்லாம் தேவை கிடையாது.